இவனுங்க எங்க பேர் பிடிக்கிறாங்க இப்படி?
தெரியல சார்.
நெக்ஸ்ட். வந்துட்டியா? 40 ரேஷன் கடைன்னு சொன்ன, 4 கிலோ அரிசி கூட ஆசிரமத்துக்கு வரவே இல்லையா?
எங்கெங்க இந்த ஆட்சி வந்த பிறகு எந்த தப்பும் பண்ண முடியலங்க. ஆமா சாமி, விழுப்புரம் செக் போஸ்ட்ல கலெக்டரே வந்து பிடிச்சிட்டாரு. நான் என்ன செய்ய முடியும் சாமி?
கேரளாவில இருந்து அரிசி லாரி மூலமா கர்நாடகாவுக்கு போகுது. அந்த லாரி நம்பரை சொல்றேன். அந்த லாரியில் இருக்கிற அரிசி பூரா இந்த ஆசிரமத்துக்கு வந்துடணும். Lorry number KL 079999.
ம்
ஏப்பா, ஆசிரமத்துக்கு ஒருத்தன் வந்து டீல் போட்டு போனான். இப்ப நீ பெட்டியோட வந்திருக்கிற. 2 பேர்ல நான் யாருக்கு ஹெல்ப் பண்றது?
சாமி, எங்க சேட்டு அவனை நம்பல, அதனால பணத்தை என்கிட்ட கொடுத்து அனுப்பியிருக்காரு.
அப்படியா? ஓ,
முதல்ல இடத்த பாக்குறோம், டீல முடிக்கிறோம்.
முடிக்கணுமா? ஏறு. ம் ஆ ஆ ம் ஆ இந்த லேஅவுட்டு தானே?
ஆமா சாமி, இதுக்கு பக்கத்துல ஒரு 5 ஏக்கரு.
ஓ
அங்க பாருங்க, ஒரு 50 குடும்பம் குடிசையை போட்டு காலி பண்ண மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க. அவங்கள தான் நீங்க காலி பண்ணணும்.
ஓ ம் காளி, இந்த இடம் ஒரு 500 கோடி தேரும் போல் இருக்க.
ஆமாங்க, அதுக்கு மேலேயே தேரும்.
அப்ப கமிஷன்ல 10% ஏத்திட வேண்டியது. ம் ம் இடம் உங்களுக்கு தான் கன்ஃபார்ம்டு. உங்க முதலாளிக்கு இன்ஃபார்ம் பண்ணிருங்க.
ஆமா, இவங்களை எப்படி காலி பண்ண போறீங்க?
சோறு போட்டு தான்.
என்ன சொல்றீங்க?
உண்மையை சொல்லிட்டுமோ? அது வேற ஒன்றும் இல்லை தம்பி. சாப்பாட்டுல மொத்தம் 2 வகை இருக்குது. ஒன்று லிமிட்டெடு, இன்னொன்று அன்லிமிட்டெடு. இது அன்லிமிட்டெடு குரூப்பு சேர்ந்து அதை சொல்ல வந்தேன்.
ஓ, போலாம் வாங்க.
வாங்க போய் பாப்போமா? வாங்க.
சாமி, நீங்க கேட்ட அட்வான்ஸ்.
என் கையால் இந்த பணத்தை நான் தொடவே மாட்டேன். ம் ஆ
அன்பார்ந்த சீனிவாசபுரம் மக்களே, போஜானந்த சாமியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு ஊர் மக்கள் அனைவருக்கும் ஆசிரமத்தில் அன்னதானம் வழங்கப்படுகிறது. குறிப்பாக சீனிவாசபுரம் மக்கள் அனைவரும் இந்த அன்னதான விழாவில் கலந்து கொண்டு சாப்பிடும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம் சாமி.
வணக்கம்.
ஆ ஆ ஆ நல்ல மனம். எங்கடா அந்த மருந்து?
இந்தாங்க சுவாமி.
கொடு. ஆ, இதுல தான் நிறைய தெளிக்கணும். ம்.
விஷமே நமக.
பாம்பு பார்க்கறத பார்த்தா கண்டிப்பா எதையாவது ஒன்றை கொத்திடுன்னு நினைக்கிறேன். எவ மாட்ட போறாளோ?
இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்தமா இருக்க. ஓ, அவதான். உன்ற பேரு கஸ்தூரி தானே?
தெரியாத மாதிரி கேட்குறான்.
ஆமா சாமி.
<laughs> கஸ்தூரி, நீ நினைச்சு வந்த காரியம் நடக்கணும்னா 7 நாள் தவறாம ராத்திரி 7 மணிக்கு என்ன வந்து பாரு. நீ நினைச்சதும் நடக்கும், நான் நினைச்சது அதை விட பிரமாதமா நடக்கும்.
6 நாள் சரிங்க சாமி, 7வது நாள் தான் வர முடியாது.
ஞாயிற்றுக்கிழமை ஏன் வர முடியாது?
ஞாயிற்றுக்கிழமை மார்க்கெட் போனோம் சாமி.
உலக மார்க்கெட்டுக்கே நான் உன்னை அள்ளிட்டு போறேன், நீ என்னமோ மார்க்கெட்டுக்கு போறாங்கிற. போ போ பிஸ்.
நான் போயிட்டு வரேன் சாமி.
போ போ போ. இன்னைக்கு எல்லாரும் என்ன தரிசனம் பண்ணிட்டீங்க, அதனால இன்னைக்கு போயிட்டு எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வாங்க, உங்களுக்கு எல்லாம் சிறப்பு பூஜை பண்றேன். என்ன கிளம்பு கிளம்புங்க.
எல்லாரும் கிளம்புங்க.
சரிங்க சாமி.
கருப்பு போட உக்காருமா.
நான் மட்டுமா?
விஜயா,
ஆமாங்க.
நீ தாசில்தார் பொண்டாட்டி தானே?
ஆ ஆ
<laughs> உன்னை மட்டும் ஏன் இருக்க சொன்ன தெரியுமா? உன் உடம்புல பயங்கரமா விஷம் ஏறி இருக்குது.
ஆ
என்ற கண்ணுக்கு நீ நீளமா தெரியற. அதனால இன்னைக்கே உனக்கு ஒரு செருப்பு பூஜை, சிறப்பு பூஜை பண்ணியே ஆகணும்.
ஆ ம்
நீ நேரா பாத்ரூம் போற, விஷத்தை எல்லாம் இறக்கிட்டு வந்துடுற.
சாமி.
அட ஒண்ணு இல்லம்மா, பாத்ரூம்ல போய் குளிச்சுட்டு நீல கலர் புடவை அங்க ஒண்ணு இருக்கும், அதை எடுத்து கட்டிட்டு வா.
ம் பாத்ரூம் எங்க சாமி இருக்கு?
நீங்க எந்த கதவை திறந்தாலும் அது பாத்ரூம் கதவு தான். போ.
சரிங்க.
பாம்பே நமக. கரெக்டா வேலை செய்து கேமரா.
உங்க பார்வை என்ன சங்கடப்படுத்துது சாமி.
ஏய் விஜயா, நான் ஒருத்தன் பார்த்ததுக்கே சங்கடப்படுறியே, உலகமே பார்த்துட்டா?
என்ன சாமி சொல்றீங்க?
உன் நல்லதுக்கு தான் சொல்றேன் அம்மணி. அதாவது நீ பாத்ரூம்குள்ள குளிக்கிறதுக்கு போன உடனே ஷவரைத்தான் திறந்த. நீ அதை திறக்கிறதுக்கு முன்னாடி ஷவருக்கு மேலே இருந்த கேமராவை நான் திறந்துட்டேன். என் ரூமில் இருந்தே உன்னோட குளியல, அந்த நிர்வாண குளியல அப்படியே ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டேன்.
அட பாவிகளா!
என்ன பாவிகளா? இந்த பாரு, உன்னுடைய நிர்வாணம் எனக்கு வருமானம். நிவாரணம் என்ன தெரியுமா? உன் வீட்டுக்காரர் தான் தாசில்தாராச்சே. ஊர் ஜனத்தையெல்லாம் ஏமாத்தி நிறைய சம்பாரிச்சு வச்சிருக்கானே, அதனால 5 லட்சம் ரூபாயை கொண்டு வந்து சைலண்டா எங்கிட்ட கொடுத்துட்டீன்னா நீ தப்பிச்ச. இல்ல நாளைக்கே அதை இன்டர்நெட்ல போட்டு டெலிகாஸ்ட் பண்ணிடுவேன்.
ஐயோ
எப்படி?
கடவுளே!
கடவுளே இன்டர்நெட்ல பாப்பாரு.
டேய், அது வரைக்கும் நான் உசுரோடு இருக்க மாட்டேன்டா. அப்பவே என் புருஷன் சொன்னாரு, சாமியார் கிட்ட எல்லாம் போகாத, சாமி மட்டும் நம்புன்னு.
என்னன்னு?
சாமியார் எல்லாம் வேற ஆசாமி தான்னு சொன்னாரு. நான் கேட்கல. இதுக்கப்புறம் என் புருஷன் முகத்துல எப்படி நான் முழிக்க போறேன்னு தெரியலையே. ஐயோ தெய்வமே, இவங்களை எரிச்சு கொல்ல மாட்டியா?
அமணி விஜயா, உனக்கு தெரியல, சாமிய நாங்க பாத்துக்கிறோம், எங்க மாற சாமியார்களை நீங்க பாத்துக்கோணும். அப்பதான் டீலிங் கரெக்டா இருக்கு. என்ன அழுகாத அழுகாத, பணம் பணம் பணம், 5 லட்சம் போ போ போ, எடுத்துட்டு வா போ.
I want to lodge a complaint on this person. This guy is a duplicate godman.
Oh, I see.
This guy is running a school. The name is Kamishananda Pali.
ம்
He cheated me. He said he will supply students.
ம் Oh
I've paid him 1 crore rupees Indian money.
ஓஹோ, அந்த கம்சானந்தா ஸ்கூல் மேட்ரா? ஒன்றை தான்டா தேடிக்கிட்டு இருந்தேன்.
What?
என்ன தைரியம்டா உனக்கு? எங்க நாட்டில் வந்து, அதுவும் தமிழ்நாட்டிலே வந்து எங்க பசங்களையா கடத்துற நீ?
No, no, no. I'm not a kidnapper. I'm a gentleman.
குழந்தைய கடத்துற பையன் நீ ஜென்டில்மேனுங்கிறியா? யோ கான்ஸ்டபிள்,
ஐயா.
Yeah.
அந்த போஜானந்தா சாமியாருடைய அடியாள் இருக்கான்ல, அந்த லாக்கப்ல இவனையும் கொண்டே தள்ளுங்க.
ஆமாங்க. சரிங்க.
Oh, wait.
தூக்குங்க ஐயா, உள்ள கொண்டே வச்சு நல்லா முட்டி முட்டி தட்டுங்க.
Inspector, no, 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 you're mistaken. No, not me.
போயா உள்ள.
I'm the...
Excuse me. Sir? Sir? Sir! Are you a man? Oh, bloody monkey man.
இவன் பேர் சிரிப்பானந்தா சார். இவன் கடலூர் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவன். இவன் கொஞ்சம் வித்தியாசமானவன். சிரிச்சுக்கிட்டே சிதம்பரத்தை சீரழிச்சு கொலை கொலைன்னு அட்டுழியம் பண்ணி பல பேரை சாகடிச்சு சம்பாரிச்சிருக்கான் சார்.
வணக்கம் சுவாமி. ஒரு முக்கியமான விஷயமா உங்களை பார்க்கணும். உங்க சிஷியன்ட்ட ஏற்கனவே பர்மிஷன் கேட்டு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
நீ எதையும் சொல்ல வேணாம், எல்லாம் எனக்கு தெரியும். உன் நண்பன் உனக்கு துரோகம் பண்ணிட்டான். அவன் ஏழையாக இருந்தாலும் பரவாயில்லன்னு பல லட்சம் செலவு பண்ணி அவனை எம்எல்ஏ ஆக்குனேன். இன்னைக்கு நீ சொல்றதை அவன் கேட்க மாட்டேங்கிறான். அதானே?
ஆச்சரியமா இருக்கே, எப்படி சாமி கரெக்டா சொல்றீங்க?
உங்க தொகுதியில இப்போ இடைத்தேர்தல் வரணும், கவலையே படாதீங்க, கூடிய சீக்கிரம் வரும். மற்ற விஷயத்த என் சிஷ்யன்
சொல்லியிருக்காரு, சரியா இருக்கு.
கொடுங்க.
அப்ப நாங்க கிளம்புறோம் சாமி.
அவங்க போயிட்டாங்க சாமி. எதுக்குமே ஆசைப்பட மாட்டேன்னு சொன்னீங்களே.
ஆசைப்படலன்னா ஆசிரமம் எப்படி நடக்கும்?
பார்த்து எடுத்து தெளிங்கப்பா. நம்ம மாற போலீஸ் சாமியார் பார்த்தா கடல் பொங்கி வரும், அப்புறம் சுனாமி தான்.
அம்மா புண்ணியவதி, நீ தண்ணி தெளிச்சுக்கல?
நான் தண்ணி அடிக்கிறதோட சரி, தெளிச்சுக்கிறதெல்லாம் இல்ல.
சூப்பர்.
சரி சரி, வாய் மட்டும் வாங்க வாங்க வாங்க. சே, இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே. போலீஸார் நம்மளை தேடிக்கிட்டு இருக்கு, மாட்டிப்போமோ
தெரியலையே.
தாதாஜி வந்தா என்ன சொல்லுவான்னு தெரியலையே.
என்ன சொல்லுவான்? வந்தா சொல்லுவான், எல்லாரும் அதுக்குள்ள உருட்டு ஓடிடுவோம்.
சும்மாரியா பயந்தாங்க.
என்ன வளர்ற? எப்படியா சொல்லுவான்? ஒன்னும் சொல்ல மாட்டான்.
கரெக்ட்.
என்கிட்ட மொத்தம் 50 கோடி ரூபாய் பணம் இருக்கு. அதை வச்சு ஒரு அற்புதமான பிசினஸ் பண்ணி ஓஹோன்னு போயிட்டே இருப்பேன். நான் வரேன்.
யோ போஜா, உட்காரு. உங்ககிட்ட 50 கோடி தான் இருக்கு, என்கிட்ட டபுள் 100 கோடி வச்சிருக்கேன். நான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு பொழைச்சுக்க வேண்டாம். டே,
உங்களை மாதிரி 50 கோடி 100 கோடி சேர்த்து வைக்காம ஜஸ்ட் ஒரு 500 கோடி தான்.
500?
500 கோடி.
யாராவது நல்ல மாப்பிள்ளையா கிடைச்சா வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிடலான்னு இருக்கேன்.
நான் வந்துடவா?
அப்புறம் பைத்தியக்காரனா?
சும்மா விளையாடாதீங்கப்பா. தாதாஜி கிட்ட இருந்து எப்படி எஸ்கேப் ஆறதுன்னு யாராவது ஒரு வழி சொல்லுங்கப்பா.
வழின்னா ஏதாவது யோசியா.
ஒரு ஐடியா வரலையே.
கையில ஒண்ணு துப்பாக்கி.
என்ன போலீஸ் சாமியார்களே,
யாருக்கு தெரியும்?
சௌக்கியமா?
தாதாஜி, எங்க நிலைமை பத்தி உங்களுக்கு தெரியாதா?
என்ன நிலைமை? கோடி கோடியா மந்திரி பணத்தை அடிச்சு வச்சிருக்கீங்களே, அதுதானே?
தாதாஜி, நாங்க செஞ்சது தப்பு தான். உங்களால் தான் நாங்கள் இந்த நிலைமைக்கே வந்தோம். நீங்க தான் எங்களை எப்படியா காப்பாற்ற.
ஆம்பளைங்க, நான் பொம்பளை. கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி.
சும்மா இருக்கோ, எல்லாம் எனக்கு தெரியும். நான் இப்போ சொல்றது எல்லாரும் கவனமா கேளுங்க. வர அம்மாவாசை அன்னைக்கு எனக்கு கண்ணி கழியாத சின்ன குட்டி, அதுவும் சுத்தமான குட்டி எனக்கு வேணும். உங்களை யாரு தேட சொன்னது? நீங்கெல்லாம் தங்குனீங்களே அந்த ஆசிரமத்துல நான் சொன்ன அந்த சின்ன குட்டி துர்கா அங்கதான் இருக்கா. அவளை எப்படியாவது என் காளிக்கு நான் பலி கொடுக்கணும். அதுக்கு பாம்பேலேருந்து என் சிஷ்யன் வருவான்.
இப்படி பயமுறுத்துறான்?
அவளை அவன் வசியம் பண்ணிட்டானா நான் நினைச்சது எல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் என்னை யாரும் எந்த வகையிலையும் அசைக்க முடியாது. போங்க, அந்த குட்டி உங்க கையில கிடைப்பா. சம்ஜே?